அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த வழிபாட்டு முறைகள் அவைகளினுடைய நிலை பற்றி பேசுகிறோம். இப்போ வள்ளலாருக்கு முன்பு உயிர்களுக்கு இறைவனுக்கும் உயிர்களுக்கும் உள்ள வேண்டுதல் நிலைகள்லாம் இகநிலை சுகம். அவர்கள் அந்த பவர் போஸ்ட், அதாவது ஆட்சி. இப்போ இந்திர பதவி, மற்ற பதவிகள்லாம் வந்து அந்த பதவிகள் தான் அது எல்லாவற்றையும் ஆளுகின்ற இந்த ஐந்தொழில் ஆட்சி, அதில் ஒன்று ஒன்று கேட்கறது, இது போன்ற இந்த சுகங்கள் தான் கேட்டார். இங்கே வள்ளலார் அதை விடுத்து இந்த ஆன்ம லாபம் என்ற நிலையிலே உயிர்கள் மேலேறி மறுமுறை பிறவாமல் இருப்பதற்கு, நித்திய ஆனந்த அனுபவத்தை பெறுவதற்கு இரவாவரம் கேட்டார்கள். அதனால தான் நிறைய இடத்துல இது தருணம் வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் போகிற வழி இந்த தருணத்திலேருந்து தான் உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்க போகுது. இந்த என்னுடைய வழியை பின்பற்றி வருவதற்கு இது நல்ல தருணம், என்னுடைய வழியை பின்பற்றுங்க, நீங்கள் இரவாத வரம் பெறலாம், அதுக்குள்ள வழியை பாருங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ இங்கே தீப வழிபாட்டில், தீப பாவனை வழிபாட்டில் மரணமிலா பெருவாழ்வுங்கிறது வரும்பொழுது பேசியிருக்காங்க. இந்த எண்டகு சிற்றம்பலத்தே எந்த அருள் பெருமின் இரவாத வரம் பெறலாம் என்று. இந்த சிற்றம்பல கல்வி, இந்த சிற்றம்பலத்திலே அந்த அருளாகிய ஒளி கணலாகிய ஒளி கணலை ஆன்ம பீடத்திலே அனுபவிப்பது, அது பலகால் பயிற்சி இல்லை, அது முயற்சி. இரவும் பகலும் கண்படாது கருத்தில் வைத்து ஏத்துதல், அதுதான் முயற்சி. அந்த கருத்திலே வைத்து ஏத்த ஏத்த இந்த சிற்றம்பல ஒளி பெருகும். சிற்றம்பல ஒளி பெருகும் பொழுது பேரம்பலத்திலே இருக்கின்ற ஒளியும் அங்கே வந்து சேரும். அந்த பேரம்பல ஒளி வந்து சேருவதுதான் எந்த அருள் பெறுதல் என்று ஐயா குறிப்பிடுகிறார்கள். எந்த அருள் பெருமின் இரவாத வரம் பெறலாம் என்பார்கள். ஆகையினால இந்த தீப பாவனை வழிபாடு என்பது இறைவன் இந்த தீப பாவனையில் எங்கும் இயங்கிக் கொண்டிருக்கிறான் என்பதுதான். அந்த நிலையை நன்கு உணர்ந்து உயிர்கள் எல்லாம் ஒன்றென கருதி இந்த பேதம் பாராது எல்லா உயிர்களும் தன் உயிர் போல ஒத்து உரிமை உடையவராய் உவந்து வாழுதல் என்ற அந்த நோவாத நோன்பு வழி மேற்கொண்டு இதை ஏற்றினால் சித்திக்கும் சித்திக்கும். இதான் சுத்த சன்மார்க்க கோட்பாடும் கொள்கையும், அந்த கொள்கை வழி அடைவும் அடைவும். அதனால் இந்த சுத்த சன்மார்க்க கொள்கை வழி அடைவுக்கு இதுதான் வரணும். அந்த வாழ்வியல் முறை சொன்னல, உயிர்களுக்கு இன்பம் செய்தல், அதுதான். அதுக்காக அந்த ரெண்டு சொல்லுவாங்கன்னு நம்ம சொல்லுவோம் அடிக்கடி, பரோபகாரம் சத்துவிசாரம்னு. அதுதான் அந்த உயிர்களுக்கு இன்பம் செய்தல். அப்போ சத்துவிசாரம் என்பது மெய்ப்பொருளை உணர்ந்து அதையோடு ஒத்து உரிமை உடையவராய் உவந்து வாழு. அங்கே எல்லாம் சம்பிரதாயம், சடங்கு, பொய் கலையாதிகள், எப்படி எப்படி வழிபடணும், என்ன பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும், அதுக்கு ஆராதனை தீபாராதனை காட்டணும், என்னென்ன செய்யணுமோ அந்த சிலைகளுக்கு எல்லாம் செய்யணும், குளிக்காட்டணும், சேலை கட்டணும், எல்லாம் செய்யணும். இந்த சடங்குகள். அதனால் சன்மார்க்க மெய்ப்பொருளை போகும்பொழுது எந்த சடங்கும் தேவையில்லை. அங்கே சீலை கட்டவும் வேண்டியதில்லை, குளிக்காட்டவும் வேண்டியதில்லை. நீ தீப பாவனையில் கருத்தில் ஏற்ற வேண்டும். கருத்து தீப பாவனையில் இறைவன் இவ்வாறு எங்கும் இயங்கிக் கொண்டிருக்கின்றான் என்பதை கருத்திலே ஏற்ற வேண்டும். கருத்து என்பது மனவழி, உள் ஜீவ வழி, ஆன்மா தான் கருத்து ஏற்றுது. அப்படி ஏற்றும் பொழுது அந்த மெய்ப்பொருள் நன்கு விளங்கும், அந்த சித்திக்கிறதுக்கு வரும். உங்களுக்கு வருது ஐயா அப்படின்னு கேட்டா, இப்பொழுதானே எனக்கு புரியுது, இவ்வளவு காலமும் எனக்கு இந்த வழியை யாரும் சொல்வார் இல்லை, இப்பொழுது என் உணர்விலே இதுதான் வழின்னு தெரியுது. முயற்சிப்போம் முயற்சிப்போம், நீங்களும் முயற்சிங்க, நானும் முயற்சிக்கிறேன். எந்த அளவுக்கு இதில் ஏற முடியுதுன்னு பார்ப்போம். அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். எல்லாம் இறைவனோட கைகளை விட்டுட்டோம்ல நம்ம. உடல், உயிர், ஆன்மா அனைத்தும் உமக்கே ஒப்படைப்பு செய்கிறேன் என்று தானே சொல்கிறான். அப்போ மேலே சிந்திப்போம் அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.